Hi friends, welcome back to my channel. எல்லாருக்கும் இன்றைக்கி நியூ இயர் எப்படி போச்சு? எங்களுக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு. உங்களுக்கும் ரொம்பவே நல்லா போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வருஷத்துல இருந்தாவது நம்ம எல்லாருக்குமே நல்லதே நடக்கணும், நம்ம எல்லாத்துலேயுமே நல்லா சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகே, நம்ம வந்து வருஷம் வருஷம் வந்து நியூ இயர் நைட்டு 12 மணிக்கு கேக் வெட்டுவோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நியூ இயர் முடிஞ்சு இன்றைக்கி இப்போ தான் நாங்கள் கேக் வெட்டியிருக்கோம். இன்றைக்கி வந்து நாங்கள் கேக் வந்து எங்கள் பாப்பாங்களே பண்ணாங்க. நானே வந்து கேக் ரெசிபி பண்ண போகிறேன் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ரெண்டு பாப்பாவும் கேட்டிருந்தாங்க. ஓகே, நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் பண்ணும்போது நாங்கள் பார்த்துருக்கோம் மம்மி, நாங்கள் சிம்பிளாக வந்து பிஸ்கெட் வச்சு நாங்கள் கேக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஹெல்ப் மட்டும் எங்களுக்கு பண்ணுங்கள் மம்மி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நானும் அவங்களுக்கு குட்டி குட்டியாக ஹெல்ப் பண்ணியிருந்தேன். பட் இந்த கேக் ரெசிபி ஃபுல்லாகவே பாப்பாங்க தான் பண்ணாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து சேனல் க்ரியேட் பண்ணி இன்னும் 3 மந்த் கம்ப்ளீட் ஆகலை. பட் அதுக்குள்ளவே நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு காரணம் உங்களை மாதிரியான ஆடியன்ஸ் தான். உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாப்பாங்க வந்து இந்த கேக் ரெசிபியை வந்து ரொம்ப லாங் வீடியோவாக பண்ணியிருந்தாங்க. என்னால் அவ்வளோ பெருசு ரொம்ப லாங்காக இருக்குது வீடியோன்றதுக்காக நான் வந்து ஃபாஸ்ட்டு பண்ணி எடிட் பண்ணி தான் நான் இதை வந்து ஷார்ட்டாக உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நான் வந்து கேக் ரெசிபி வந்து எப்படி பண்ணணுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கிளியராகவே அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்து பாப்பாங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து நான் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சொல்லிக்கிறேன். ஒரே பிஸ்கெட் வந்து அதோடய க்ரீமும் பிஸ்கெட்டும் தனித்தனியாக எடுத்துக்கிட்டாங்க. பிஸ்கெட்ஸ் வந்து சின்ன சின்ன பீஸாக உடச்சி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் போல் பண்ணிவிட்டு வந்து அது ஒரு பவுலில் சேர்த்திக்கிட்டாங்க. பவுலில் சேர்த்திட்டு காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கெட்டி பதமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். அது இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து ஈனோ பேக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பேக்கெட் வந்து கரெக்டாக இருக்கும். என் பாப்பாங்க எடுத்திருக்க பிஸ்கெட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 2 பேக்கெட் பிஸ்கெட் எடுத்திருக்காங்க. அது வந்து ஒரு பேக்கெட் வந்து 30 ரூபா, 2 பேக்கெட் எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு ஈனோ பேக்கெட் வந்து கரெக்டாக இருக்கும். அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஓரளவுக்கு கெட்டி பதமாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த பிஸ்கெட் பேஸ்ட்டு வந்து நம்ம வந்து பேக்கிங் பேனில் வந்து இதை நம்ம மாற்றிக்கலாம். பேக்கிங் பேனில் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நம்ம வந்து நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்க டிஃபன் பாக்ஸோ இந்த மாதிரி எதில் வேணாலும் பண்ணலாம். அந்த பேனில் வந்து நீங்கள் பட்டர் ஷீட் வச்சுக்கோங்க. அதுக்கு கூட கொஞ்சம் ஆயில், நெய் இந்த மாதிரி ஏதாவது தேய்ச்சிக்கோங்க. உள்ளே பட்டர் ஷீட் இல்லாட்டி கூட பரவாயில்ல, நம்ம அது கூட வந்து கோதுமை மாவு அப்படி இல்லை மைதா மாவு இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு தூவிக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு கடாயில் வச்சு ஒரு 40 மினிட்ஸ்க்கு நம்ம அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு இதை வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து அவங்க வந்து கோகோ பவுடரும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்தி அவங்க வந்து இந்த மாதிரி சிரப் ரெடி பண்ணிக்கிட்டாங்க, சாக்லேட் சிரப் மாதிரி. இப்போ வந்து நம்ம பிஸ்கெட்லேருந்து எடுத்தோம் பார்த்தீங்களா அந்த க்ரீமு, அது வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்திட்டு நம்ம வந்து இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சின பால் எடுத்து இது கூட சேர்த்திட்டு நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிட்டு வந்துடலாம். இது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீமி போல் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ வந்து நமக்கு கேக் வந்து 40 மினிட்ஸ் போல் ஆகியிருக்கு. கேக் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கும். நம்ம கேக் செக் பண்ணுற ப்ரொசீஜர் பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது கத்தி அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு குச்சி இந்த மாதிரி விட்டு பார்த்தோம்னா மாவு ஒட்டாமல் வந்தால் நமக்கு வந்து கேக் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து இதை நம்ம உடனே எடுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றக்கூடாது. ஒரு 20 நிமிஷம் போல் அதை நம்ம ஆற வச்சு தான் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். இப்போ வந்து நம்ம இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எதுக்காக இதை ரெண்டாக கட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பிஸ்கெட்டில் இருந்த க்ரீமு. இதை ரெண்டாக கட் பண்ணி அந்த ரெண்டாக கட் பண்ண பிறகு நடுவில் வச்சு நம்ம அந்த க்ரீமை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிட்ட பிறகு அது மேலே இதை வைக்கும் போது நமக்கு வந்து அது பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிடும் போதும் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லா சூப்பராகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணதுக்கு பிறகு வந்து நம்ம அது மேலே நம்ம சாக்லேட் சிரப் பாப்பாங்க ரெடி பண்ணியிருந்தாங்க இல்லையா, சுகர் அந்த கோகோ பவுடர் வச்சு சாக்லேட் சிரப்பை வந்து நம்ம இது மேலே சேர்த்தி நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ வந்து அது மேலே வந்து பாப்பாங்க வந்து அந்த ஒயிட் க்ரீம் வந்து ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு கவரில் சேர்த்திட்டு பாப்பா வந்து 2025ன்னு சொல்லி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஸ்மைல் பொம்மை போட்டாங்க. ரொம்பவும் சிம்பிளாக இருந்ததுங்க இந்த ரெசிபி. பட் அவங்க வந்து விளையாடிட்டு அடிச்சுட்டு ஜாலியாக பண்ணதுனால கொஞ்சம் ரொம்ப லாங் வீடியோ ஆயிடுச்சு. நான் அதுக்காக தான் ரொம்பவும் ஷார்ட்டாக கட் பண்ணி இதை நான் எடிட் பண்ணியிருக்கேன். பாப்பாங்க பண்ண இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாப்பாங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இந்த கேக் எப்படி வந்துச்சு, எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இப்போ பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நடுவில் அந்த ஒயிட் க்ரீமு, அதுக்கு மேலே வந்து பாப்பாங்க இந்த மாதிரி எழுதியிருக்கும் போது அது ரொம்பவே சூப்பராக இருந்தது எனக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்களே இந்த கேக்கு ரெடி பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்களே வந்து இந்த கேக் வெட்டுங்க, நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து கேக் வெட்டும் போது டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:30. நியூ இயர் நைட்டு முடிஞ்சு அவங்க 10:30க்கு இப்போ தான் கேக் வெட்டிகிட்ருக்காங்க. அந்த கேக் வெட்டும் போது எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குதுன்னு பாருங்கள். சாப்பிடும் போது கூட ரொம்பவும் டேஸ்ட்டாகவே இருந்தது. ஸ்வீட்னஸ்லாம் ரொம்ப கரெக்டாக இருந்தது. அது பாருங்கள், நடுவில் வந்து நம்ம அந்த ஒயிட் க்ரீம் வச்சோம் இல்லைங்களா, அந்த க்ரீம் வந்து எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். மேலே வந்து அந்த சாக்லேட் சிரப்பு, நடுவில் வந்து அந்த ஒயிட் க்ரீமு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.